வெளிநாடு வர்றதுக்கு மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு நம்ம கேன்சல் பண்ணுவோம். ரொம்ப பேர் வந்து கேன்சல் பண்ணுவோம். ஸோ அந்த கேன்சல் பண்ணுறதுக்கு 1000த்துல இருந்து 2000 வரை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ட்ராவல்ஸும் ஒவ்வொரு அமௌண்ட் வச்சு வாங்குறாங்க. ஸோ வந்து 2000 வாங்கினாலும் உங்களுக்கு வந்து கேன்சல் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வந்து நம்ம அந்த அமௌண்ட்டே கொடுக்க வேண்டியதில்லை, நம்ம வந்து ஃப்ரீயாகவே வந்து அதை கேன்சல் பண்ணலாம். ஸோ எப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இமெயில் ஐடி சொல்கிறேன். அந்த இமெயில் ஐடிக்கு வந்து என்ன ரீசனுக்காக நீங்கள் வந்து கேன்சல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரீசனை டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர் ப்ளஸ் வந்து அந்த பழைய அப்பாயின்மெண்ட் போட்டிருப்பீங்களா மெடிக்கல் அப்பாயின்மெண்ட்டில், அதில் வந்து பார்த்தீங்கன்னா GCC slip number அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பரையும் டைப் பண்ணி support@wabit.com அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து மெயில் பண்ணணும். ஸோ மெயில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து அன்றைக்கே வந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து கேட்பாங்க. உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து கன்ஃபார்மாக நான் கேன்சல் பண்ணவா அப்படின்னு. நீங்கள் ஓகே கேன்சல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கன்ஃபர்மேஷன் மெயில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 நாளில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கேன்சல் ஆகிடும். இது போல் ஃப்ரீயாகவே வந்து நீங்களே கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி மெசேஜ் பண்ணணும், எந்த மாதிரி மெயில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணுறேன். பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.